ஒரு 100 ரூபா முட்டுக்குட்டு பொம்மை படுத்துக்கு ரஜா அந்தரத்தில் தொங்குச்செல்ல மெதுவா மெதுவா கேலான எல்லாம் டான்ஸ் ஆடுங்க. பொம்மலாட்டம் சார், பொம்மலாட்டம். தம்பிக்கு ஒன்று கொடுக்கவா சார்? வேணுமா? 100 ரூபா பாக்ஸ் சொல்லித்தரேன் சார். என்ன விவரம் அழகா சொல்லித்தரேன். வேணுமா? உடனே ஒன்று கொடுக்கவா? இப்படி விளையாட வைக்கணும். தலையில உள்ள பட்டன் எடுக்கும்போது கழுத்துல நூல் இருக்கு. கையை நீட்டுங்க, தெரியுதுங்களா? இந்த நூலை அவுத்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல இதை வந்து ஒட்டிடுங்க. செவத்துல, பீரோல், நில, கதவு, டேபிள், சேர் எதுல வேணாலும் ஒட்டுங்க. காலில் ஒரு பட்டன் இருக்கு. இந்த காலில் உள்ள பட்டன் எடுத்து நம்மளுடைய நெகற்றில் ஒட்டுங்க. ஒட்டியாச்சுங்களா? விரலோட அசைவு தான். விரல் ஆறாட்டுனாலும் பொம்மை ஆடும். பெல்டடி முற்றுக்குடு படுத்துக்கு ரஜா அந்தரத்தில் தொங்கு மெதுவா நெல்லம் டான்ஸ் ஆட ஒரு விரலோட மூமெண்ட். விளாண்டு முடிச்சாச்சா நகத்துல உள்ளது கால்லே வச்சிடுது. ரெண்டு பொம்மையும் ஒன்னா சேருது. நீளமான நூலை கழுத்துல சுத்தி இருக்கு. இது பொம்மலாட்டம். பொம்மலாட்டம். தலையில உள்ளது செவத்துல, காலில் உள்ளது நகத்துல.
பயிற்சிகளுக்கு பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி 2 பேனா வந்துடுது. 60 படங்களுக்கு டிராயிங் சீட் வந்துடுது. 2 கிலோ ஸ்கெட்ச் எல்லாம் சேர்த்து 100 ருபீஸ், 100 ரூபா இருக்கும் சார். பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கெட்ச் மட்டும் நம்ம தீர தீர மாற்றினா மட்டும் போதும் சார். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த சீட்டு. ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மாடல் பாருங்கள், அழகாக ரைட்டிங் எழுத்துக்கள் கூடவும் நம்ம வந்துட்டு எழுதலாம். அந்த மாதிரி ஊத ஊத வந்து பயிற்சி கிடைக்கும்.